ஓமானில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக ஓமன் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நாடு முழுவதும் வெவ்வேறு தீவிரத்துடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் குடியிருப்பாளர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என கூறியுள்ளார்கள். பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் மஸ்கட், தெற்கு வடக்கு பத்தினா, டக்லியா, தாஹிரா, ஃபுரைமி, வடகிழக்கு முசந்தம் மாகாணங்களில் 25 முதல் 50 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என்றும் மணிக்கு 15 முதல் 25 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். இதனால் அலைகள் 7 அடி வரை உயரும் என கூறியுள்ளார்கள். வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி அரபிக்கடலில் இருந்து வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக இன்று முதல் புதன்கிழமை வரை ஓமானை பாதிக்கும் என்றும் ஓமானின் பெரும்பாலான கவர்னேட்டுகளில் மழை பெய்து வருவதாகவும் கூறியுள்ளார்கள். மேலும் தெற்கு அல் பத்தினா, அல் டக்லியா, மஸ்கட், வடக்கு அல் பத்தினா, அல் தாஹிரா, அல் ஃபுரைமி, வடக்கு அல் ஷர்கியா, தெற்கு அல் ஷர்கியா ஆகிய கவர்னேட்டுகளில் இன்று முதல் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும் என குடியிருப்பாளர்களை அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.